நாயனார் திருவடிகள் போற்றி. திருமந்திரம் ஆறாம் தந்திரம், தலைப்பு மூன்றாவது தலைப்பு ஞாதிரு ஞான நேயம். அதில் நேயத்தே என்று தொடங்குகிற மந்திரம். அதில் வந்து முதல் வரி என்ன சொல்லுது? பதிஞானத்தினால சிவனிடம் அன்பு வரும். சிவன் மேல் அன்புன்னு யார் வேணாலும் சொல்லலாம், புரியுதா? இப்போ நான் இப்போ பாடம் எடுக்கிறேன், நீங்கள் பாடம் கேட்குறீங்க, சித்தாந்த வகுப்பில் நடக்கிறது தான் சொல்கிறேன். ஒரே ஒரு மாணவர் நம்ம சொல்கிறத உள்வாங்கலைன்னா ஒரு மணி நேரம் வேஸ்ட் ஆகும், உங்களுக்கு தெரியாது. சம்மந்தம் இல்லாமல் யாரையா திட்டுவோம், சம்மந்தம் இல்லாமல் அது டைவர்ட் ஆகும். தேவார பாடசாலை அது நடந்தது. ஆமாம், ஒன்று ரெண்டு மாணவர்கள் வந்து கவனம் இல்லாமல், ஒரு மாணவர் செல்போனில் விளையாடிட்டு இருக்கிறார். சேரில் கால், ஒரு பெண் சேரில் காலை மடக்கி வச்சு ஒரு கையில் தேவார புக்கு இருக்குது, பேனா பென்சில் ஒன்றும் கிடையாது. எதில் விளையாடிட்டு இருக்கிறாரு? கையில் புக்கு, செல்லில் விளையா ஃபோனில் விளையாடிட்டு இருக்கிறார். அப்படி ஒரு மாணவர் இருந்தால் போதும், அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் விரயமாகும், உங்களுக்கு தெரியாது. தேவையில்லாமல் க நெகட்டிவ் த வார்த்தைகள் வர ஆரம்பிச்சிடும். மழுங்கனுக்கு பொண்ணு கொடு, மானம் உள்ளவனுக்கு கடன் கொடுக்கணும்.
திருப்பி
டேய், ரெண்டு பேர் இருக்கும்போது அந்த பணத்தை எப்படா தருவானா, தூக்கி தந்துடுவான். மழுங்கனுக்கு என்ன கொடுத்துடக்கூடாது?
பணம் கொடுக்கக்கூடாது.
ஆமாம், மானஸ்தனுக்கு பொண்ணு கொடுத்துடக்கூடாது. ஏதாவது சொல்லிட்டோம்னா நீங்கள் உங்கள் பிள்ளை கூப்பிட்டு உங்கள் வீட்டுக்கு போங்க, நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு புரண்டு போயிடுவான் அப்படின்னு இங்கே ஒரு ஒரு முத்துக்குமார்னு ஒரு தலைமை ஆசிரியர் உண்டு, அடிக்கடி சொல்லுவார். நானும் அவர் எக்ஸாம் டியூட்டிக்கு போவோம், எனக்கு ஆஃபீஸராக வருவார். நானும் அவர் அவர் எனக்கு நான் அடுத்த ஆஃபீஸராக இருப்பேன், அவர் பெரிய ஆஃபீஸராக இருப்பார். நான் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸராக இருப்பேன், அவர் பரீட்சை நடத்துகிறதா இருப்பார், சீஃப் சீஃப் எக்ஸாமினராக இருப்பார். நிறைய தடவை நாங்கள் நடத்தியிருக்கோம். அவர் சொல்லுவார் அடிக்கடி இந்த பழமொழியை. அதே மாதிரி இந்த பதிஞானம் இறைவன் மேல் அன்பு தரும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய திருமுறை வகுப்பு, சித்தாந்த வகுப்புகளில் அன்பு, அவங்க அதை அன்புன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அது உங்கள் உயிரிலிருந்து வந்தது. கண்ணப்பருக்கு யார் கொடுத்த அன்பு போல அல்ல.
இது
கண்ணப்பருக்கு யார் கொடுத்த அன்பு?
ஆமாய்யா.
ஞானத்தில் வந்த அன்பு. மாணிக்கவாசகருடைய அன்பு எதிலிருந்து வருது? ஞானத்திலிருந்து வருது. உங்களுடைய அன்பு உங்க பேரம்பேத்தி மேல உங்களுக்கு எவ்வளவு பாசமோ, உங்க வண்டி மேல எவ்வளவு பாசமோ, உங்க வீடு மேல உள்ள பாசம் மாதிரி யார் மேலேயும் வருது.
இறைவன்
அதனாலதான் பிரதோஷத்துக்கு அடுத்து அடுத்த பிரதோஷத்து தானே வருது. அடுத்து அதுக்கு இடையில வரமாட்டேக்குது இல்ல, அந்த அன்பு வேற. அதான் சொல்றார், ஞானத்திலிருந்து அன்பு வரணும் சொல்லுகிறார். இந்த நிலை வரும்போது அவன் சிவனை அடைகிறான். காண்பான் காட்சி வெளிப்படாது, விளங்க வெளிப்படாது, இருக்கும் வெளிப்படாது. சிவத்தை அவன் அறிகிறான், ஆனா வேறாக அறிய மாட்டான். அதான் பிரச்சனையே. சிவத்தை அறிவான், என்ன செய்ய மாட்டான்? வேறாக அறிய மாட்டான், தனித்து தன்னிலிருந்து பிரித்து அறிய மாட்டான். அதனால் திரிபுடி இல்லை இல்லை.
சிவத்தில் மட்டும் அந்த உயிர் இருப்பதனால் உயிர் வீடு பெறுகிறது, வீடு பேற்று நிலையை அடைகிறது. இதனை பாருங்க, இந்த மந்திரத்துக்கு விளக்கம் சொல்லும் போது உரையாசிரியரே சொல்லிட்டார். நூற்பா பதினொன்றினுடைய அயரா அன்பின் அரண்கழல் செல்லுமேங்கிறது தான் அந்த இடம்ட்டார். நூற்பா பதினொன்றின் அயரா அன்பின் அரண்கழல், மறவா அன்பு. அயரா அன்புன்னா மறவாத அன்பு.
மறவாத
நம்ம அன்பு வந்து மறக்கிற அன்பு.
மறக்கிறான்.
நம்ம இறைவனை தவிர வேற எதையும் நினைக்காம இருக்கிறோமா? பலவற்றை நினைக்கிறோம். அதுல யார் ஒருத்தர்?
இறைவன் ஒரு
இறைவன் ஒருத்தர். இறைவனே வந்து மத்தியானம் ஒரு மணிக்கு வகுப்புக்கு வாங்கன்னா மத்தியானம்லாம் வர முடியாது, சாயங்காலம் மட்டும்தான் வகுப்பு வச்சிருக்கிறோம், உங்களுக்கு பொழுது போகலன்னா வேற எவனையாவது பாருங்க அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு ரெடியா இருப்போம். உண்டா இல்லையா? ஆமா. இப்போ நீங்களே ஒரு பள்ளிக்கூடம், நாங்களே வந்து ஆர்வத்தில் வகுப்பு எடுக்கிறோன்னா பையன் வரமாட்டான். நாங்களே பள்ளிக்கூடத்தில் போய் மூணு நாள் தொடர்ந்து லீவ் சொல்லிட்டாங்களே தம்பி, நாளைக்கு வாங்கினா சார் இந்த வேலையெல்லாம் வச்சுடாதீங்க சார், லீவே வந்து எங்களுக்கு தேவைங்கிறதுனால தான் விட்டுருக்குறான். நீங்கள் அந்த லீவையும் கமிட் பண்ணீங்கன்னா எப்படி லீவ் அனுபவிக்கிறது? அப்புறம் அதில் ஏதாவது அவன்கிட்ட பேசி சலுகை பண்ணி அவங்ககிட்ட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கேட்டால் தான் என்ன செய்வான், வருவான்.
தெரியும்
அவன் எப்போதும் பள்ளியை நினைக்க தயார் இல்லை, எப்போதும் அவனுக்கு பொழுது போகவில்லையோ அப்போ எதை நினைக்க தயாராக இருக்கிறான்.
பள்ளி
அது மாதிரி நமக்கு எப்போ பிரச்சனையை யாரை நினைக்க தயாராக இருக்கிறோம்?
இறைவன்.
இறைவன் நினைக்க தயாராக இருக்கிறோம். அவ்வளோதான். நோய் வந்தால் டாக்டர் நினைப்போம், பிரச்சனை வந்தால் சிவனை நினைப்போம், அவ்வளோதான். சரியா? அதே தான் இது அயரா அன்பின் அரண்கழல் செல்லுமே என்பதோட சேர்க்கணுங்கிறாங்க. இதற்கு அடுத்து இதுல ஒரு குறிப்பு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இதற்கு முந்தைய மந்திரத்தை இதோட சேர்த்து படிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு முந்தைய மந்திரத்தில் நீங்கா அமுதம்னு ஒரு தொடர் இருக்கும்.
ம்.
ஆ அது அந்த நிலையில் நிலைத்திருக்கிறதுக்கான வழியை தான் இந்த மந்திரம் சொல்லுதுங்கிறாங்க. அடுத்து பஞ்சாக்கர தீபம்ங்கிறதுல குறிப்புரை. குறிப்புரைன்னு என்னதுன்னா மந்திரத்தின் பொருள் முழுவதையும் சுருக்கி சொல்லி விடுவது. குறிப்புரை என்ன சொல்லுதுன்னா, இந்த மந்திரம் நேயமாகிய சிவத்தில் அழுந்தும் பயனை சொல்லுகிறது. அதில் இருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் எழுதிடுங்க. சூரிய ஒளி முன்னால் விளக்கு ஒளி போல் இந்த நிலையில் உயிர் ஒடுங்க வேண்டும். அதன் பயன் ஞானம், சிவ அனுபவம். இந்த மந்திரத்துல ஞானாதின்னு ஒரு வார்த்தை இருக்கும். ஞானாதின்னா இப்ப ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம் என்று நாலு ஸ்டேஜ் இருக்கு. ஞானாதிங்கிறதுக்கு அதான் பொருள். என்ன பொருள்?
ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம்.
ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம் என்று நான்கு நிலை இருக்குது. சைவ சித்தாந்தப்படி ஞானத்தில் சரியைனா கேட்டல், ஞானத்தில் கிரியைனா சிந்தித்தல், ஞானத்தில் யோகம்னா தெளிதல், ஞானத்தில் ஞானம்னா என்னது?
ம்.
நிட்டை கூடுதல். ஆனா பொதுவா என்ன சொல்லிட்டு இருக்கிறோம்னா, ஞான நிலை அனுபவம் சரியில் நின்னாங்கன்னா ஞானத்தில் சரியை, கிரியில் நின்னாங்கன்னா ஞானத்தில் கிரியை, யோகத்தில்னா ஞானத்தில், இப்படி பொருள் சொல்லி கொண்டிருக்கிறோம். ரெண்டு பொருளையும் சொல்லிட்டு இருக்கிறோம். புரியுதா? அதுதான் இங்கு பேசப்படுகிறது. அதில் இப்போ நீங்கள் மந்திரம் படிச்சீங்கன்னா அந்த வரி ஏன் வருதுங்கிறது தெரியும். அந்த மந்திரத்தை படிச்சு பாருங்க. ஞானாதி நீங்கிடும் இருக்குது. என்ன பொருள்னா, அவன் இவைகள் எல்லாம் சாதனம் தான். அவன் எந்த இடத்துலயே இல்லை.
அது ஞானம் சாதனம் நிட்டை போயிட்டான், நிட்டை
அவன் சாதனம் செய்யற இடத்துலயே இல்லை. அவன் எங்க போயிட்டான்? அனுபவத்துக்கு போயிட்டான். அவன் வந்து சம்பாதிக்கிற இடத்துக்கு விட்டுட்டான். இப்போ வட்டி வாங்குற இடத்துக்கு போயிட்டான்.
அனுபவம்
புரியுதா உங்களுக்கு? சம்பாதிக்கிற இடமா இருந்தாதான் உழைத்தல் என்ற ஒன்று நடக்கும், முயற்சி என்ற ஒன்று நடக்கும். டெபாசிட் முடிஞ்சது, உழைக்கிறதெல்லாம் முடிஞ்சது. எதை மட்டும் வாங்கி தங்குற இடம், வட்டியை இன்ட்ரெஸ்ட் வாங்கி தங்குற இடத்துக்கு அவன் போயிட்டான்.
இன்ட்ரெஸ்ட் மட்டும்
அதனால அவனுக்கு வந்து இந்த சரியில் சரியை, சரியை ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம்ங்கிற இதெல்லாம் நீங்கிடும் என்பதன் பொருள் அவன் விடுறதில்லை. சைவ சித்தாந்தத்தில் சொன்ன மாதிரி தூங்குபவனுடைய கையில் இருக்கிற பொருள் நழுவுவது போல இவைகள் என்ன செய்துவிடும்? அவனை விட்டு நழுவிரும்.
இல்லை
அவனா விடவும் மாட்டான், அவனா பிடிக்கவும் மாட்டான். நீங்கிடும், நீங்கிடும் தான் சொன்னார். விடுவான்னு இல்லை சொல்லல பார்த்தீங்களா? அந்த வார்த்தையை கவனிச்சிங்களா? திருமூலர் எவ்வளவு அழகா தமிழ் எழுதுறார் பாருங்க. இந்த வார்த்தை அழகான வார்த்தை, நீங்கிடும்னு தான் சொன்னார். அடுத்தது அந்த குறிப்புரை முழுவதையும் எழுதிவிடுங்க. இந்த நிலை வந்தால் ஆன்மாவின் செயல் என்று ஒரு செயல் கிடையாது. ஆன்மாவின் செயல் என்று ஒன்று செயல் கிடையாது. அதாவது அந்த இறைவன் விஷயமா இருக்கலாம், குரு விஷயமா இருக்கலாம். எண்ணம் சொல் செயல், சமய விஷயத்துல மட்டும் சொல்றேன். எண்ணம் சொல் செயல் வந்து அங்கு நமக்கு எது சொல்லப்பட்டதோ அதுவா இருக்கணும். அதுல மாற்றம் வந்தாலே அது நம்ம என்னது, அந்த இந்நிலையில் உயிரின் செயல் இல்லைன்னு அர்த்தம்.
நம்ம அனுபவம் ஆச்சரியமான
ஆ நீ அங்க வந்து அந்த இறைவனால் குருவால் என்ன விதிக்கப்படுதோ அது மாறுதுன்னு நான் சொன்னாலே எண்ணம் மாறிட்டு, சொல் மாறிட்டு, செயல் மாறிட்டுன்னு அர்த்தம். அதான் நான் உங்கள்கிட்ட அடிக்கடி சொல்றது, ஒருத்தர் கண்ணை பார்த்தாலே நான் கண்டுபிடிச்சிருவேன் இவங்களுக்கு வந்து இது மாறுது. நான் நீங்க கடந்த காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான் சொன்னதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கிறது உங்களுக்கு தெரியும். கூடாது, தனித்தனி குழுக்களாக இயங்கக்கூடாது. இறைவன், வகுப்பு, ஆசிரியர், அதுக்கு மேல குழுக்கள் என்ன செய்யக்கூடாது, குழு சிந்தனைகள் வரக்கூடாது. அதை எதுக்காக ஜெய் குருதேவ் ஜெய் குருதேவ்னு சொல்றாங்க?
குருவுக்கு எல்லாம் ஆபத்து வர்றதுனால தான் ஜெய் குருதேவுங்கிறாங்க. குருவுக்கு இந்த வழியில தான் ஆபத்து வரும். மாணவருடைய எண்ணம் தனியா, மாணவருடைய சொல் தனியா, மாணவருடைய செயல் தனியா இருந்தாலே அது சிவத்துக்கு எதிரானதாகவும் வகுப்புக்கு எதிரானதாகவும் குருவுக்கு எதிரானதாகவும் போயிடும் போயிடும். இதே நம்ம நான் சிலத்துல சொல்லுவான் அந்த மாரியம்மன் கோயில்ல, உங்களுக்காக மாரியம்மன், நான் வர்றதே மாரியம்மனை கும்பிட தான். நீ மாரியம்மனை பார்க்க வந்தேன்னு சொல்லி யாருக்காக வந்தேன்னு சொல்லக்கூடாது. நீங்க வந்து சில மாணவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப தயங்கி தயங்கி வகுப்புக்கு வர முடியல. வகுப்புக்கு வர்றது யாருக்காக?
நமக்காக.
உங்களுக்காகங்கிற உணர்வு இருக்கணும். அப்படின்னா தான் கரெக்டாக வர முடியும். இப்போ நான் இந்த வேலையை செய்கிறேன்னா உங்களுக்காகன்னு சொல்லவே மாட்டேன். இறைவன் இதை செய்ய சொல்றாரு, இதை செஞ்சா உன்னுடைய ஆன்மா உய்யும்னு சொல்றாரு, செய்கிறேன், அவ்வளவுதான்.
ஆ
யாரையும் திருத்துறதுக்காகவோ யாரையும் வந்து மாத்துறதுக்காகவோ நம்ம பிறக்கலை. நம்மளை மாத்துறதுக்கு நேரம் சரியா இருக்கு, உண்டா இல்லையா? ஆமாம். நான் வந்து எங்கள் வீ என்னுடைய துணிகளை எல்லாம் நானே கொஞ்ச நாள் துவைச்சேன், நேரம் இருந்தது. அப்போ எல்லாரும் கேட்டாங்க ஈரோட்டிலெல்லாம் சொல்லும்போது ஏன் இது செய்றீங்கன்னு. நான் சொன்னேன், நான் அழுக்காகிற துணியையே சுத்தம் பண்ண முடியாத நான் என் உயிரை எப்படி சுத்தம் பண்ணுவேன்னு கேட்டேன். பயங்கரமாக சிந்திக்கிறீங்களோ, கொஞ்சம் ஓவராக தான் சிந்திக்கிறீங்களோ அப்படின்னாங்க. அப்படி போயிட்டு இருக்குது சைவம். ம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆபத்துக்களை நான் உணர்ந்து தான் சொல்கிறேன். நான் எல்லா ஆபத்தையும் கடந்து வந்துடுவேன். அதுக்கு அது இறைவன் அதுக்கு கேட்டு போடுவார். இப்போ நேற்று பாருங்க, கேட்டு திறப்பார். நேற்று பாருங்க, அந்த வகுப்புக்கு இவங்க வந்தாங்க, இவர் வந்தார், நான் போனேன். நாங்கள் நம்ம நினச்சிருப்போம் நம்ம மூணு பேர் தான்ட்டு. நடந்தது என்ன?
ஆமா ஆமா, அந்த குழந்தைங்க குழந்தைங்க வந்தாங்க.
நடந்தது என்னன்னா, அந்த பிள்ளை இப்போ மிதர்சனான்னு ஒரு பிள்ளை, அவங்க அப்பா அஞ்சாச்சா, உதித்காசன் வீட்டில் மூணு பேர், எத்தனையாச்சு? எட்டாச்சு தான். அந்தனர் உட்காந்து கேட்குறாரு, ஒம்போதாச்சு தான். ஒரு ஃபேமிலியோட ரெண்டு பேர் வந்தவங்க, அவங்க தான் ஃபோட்டோலாம் எடுத்து கொடுத்தாங்க, பத்தாச்சுது.
ஆமா, போட்டோ எடுத்தாங்க.
மழை ஊ மழை விட்டா உடுமலைப்பேட்டை வெள்ளத்தில் மிதந்துரும் சொல்கிற இடத்துல மழை. அப்போ இதை யார் ஃப்ரேம் பண்ணுறா? ஃப்ரேம் பண்ணுறேன். அன்னைக்கு நம்ம அதை தொடங்கிடணும் அப்படி தொடங்கணும். அவ்வளோ அவசரப்பட்டு ஏன் தொடங்கணும்னா, அன்னைக்கு அங்கே போக முடியாது, அங்கே வேற சமஸ்கிருத பாட்டு படிப்பாங்க. நாளைக்கு முத்தையாப்பிள்ளை லேஅவுட்டில் இருக்கணும். ரெண்டாவது, அங்கே ஒரு பெரிய அரசியல் ஒன்று நடந்து போச்சு, அது யாருக்கும் தெரியாது. எப்படின்னா, அந்த வகுப்புக்கு நம்மகிட்ட வந்துட்டு இருந்தவங்களை சிலர் உள்ள புக்கு வந்து டைவர்ட் பண்ணி விட்டாங்க. அதை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக ஒவ்வொருத்தரையும் நேரில் ஃபோனில் பேசி கேதர் பண்ணி, சரி இதுக்கு மேலே விட்டோம்னா நம்ம அங்கே நம்ம வேலை செய்ய முடியாமல் போயிருன்னு சொல்லி தான் என்ன செய்தோம், இறங்கி அடித்தோம். புரியுதா? இறங்கி அடித்தோம், வேறு பிளானில் அடித்தோம். இப்போ உங்களையெல்லாம் தொந்தரவு பண்ணி ஒரு ஆட்டோ போட்டால் வருவீங்க, தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் குழந்தைகளை உள்ளே இறக்கி விட்டுட்டோம். வந்தால் பாடலாம் போ, அவ்வளோதான். வந்தால் பாடலாம், அரை மணி நேரம் நீங்கள் பாடுறத நாங்கள் வந்து என்ன வீடியோ எடுத்து எதில் போட்டு விட்டுறோம் போட்டுறோம்னு சொல்லிட்டோம். அப்போ என்ன ஆகும் எங்களுக்கு, நாங்கள் வந்து நாங்கள் போக அவங்க வர அவங்க பாட அவங்கள அட்வான்ஸ் அனுப்பி விட வகுப்படுத்திட்டு வந்து ஜனரஞ்சகமாக வந்துகிட்டே இருக்கலாம். ம் அதனால் இதுல என்ன ரெண்டு மூணு வரி தான் இருக்கு, எழுதிட்டு கிளம்புங்க. இந்நிலையில் உயிர் செயல் இல்லை. அதுக்காக அதுக்காக வெளியே வந்த என்ன செயல் இருக்கக்கூடாது.
உயிரின் செயல்
நீங்க வீடு வேறு ஜீவன் முக்தர் நிலையெல்லாம் விட்டுருங்க சார், அதெல்லாம் நமக்கு எத்தனை யுகத்துக்கு பிறகு வருதோ அது தேவையில்லை. இன்னைக்கு நமக்கு இது தேவை. நம்ம இந்த வேலையை எடுத்துட்டோம். இதில் வந்து எண்ணம் நம்முடைய கூட்டத்தின் எண்ணமாக இருக்கணும், செயல் நம் கூட்டத்தின் செயலாக இருக்கணும், சொல் கூட்டத்தின் சொல்லா இருக்கணும்.
செயல்.
தனிப்பட்ட முறையில் நீங்கள் தனியாக ஒரு முடிவுக்கு வருவது, தனியாக ஒன்றை சொல்லுவது, தனியாக ஒன்றை செய்வது என்றால் அது நம்முடைய இந்த கூட்டத்தின் பணிகளை என்ன செய்யும், பாதிக்கும் பாதிக்கும். இந்த சுமதினு ஒரு அம்மா புதுசாக வந்திருக்க அந்த அம்மா சொல்லுது, நானும் எத்தனையோ கூட்டங்கள் பார்த்துருக்கிறேன், ஒரு பெரிய கட்டமைப்போட நல்ல அழகாக ஒற்றுமையாக இதெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது அப்படிங்குது அந்த அம்மா. அப்படி சொல்லுது அந்த அம்மா. ம் அது வந்து நீங்கள் தொடரணும். ஏன்னா இன்னும் நிறைய குறைகள் இருக்குது. அது இருக்கிறதுனால தான் நான் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கிறேன். நட விபத்துகள் நடந்துகிட்டு இருக்குது, புரியுதா? அந்த விபத்துக்கள் திரும்பவும் என்ன செஞ்சிடக்கூடாது, நடந்துடக்கூடாதுங்கிறதுனால தான் நான் அதை வந்து எடுத்து பேசிகிட்டு இருக்கிறேன்.
தொடரக்கூடாது.
ம் அதை இதில் சொல்றாரு. அடுத்தது நேயத்தில் வீடாகும்னு ஒரு தொடர் இந்த மந்திரத்தில் இருக்குது.
ம்.
அதற்கு பொருள் சிவத்தில் அழுந்தி வீடு பெறும். மூன்றாவது வரியில நேயம்ங்கிற வார்த்தை ரெண்டு தடவை வரும்.
ஆமாங்க.
அதுல முதல் நேயம்ங்கிறது சிவனையும், ரெண்டாவது நேயம் என்பது அம்மையையும் குறிக்கும்.
ஓ.
சிவனுடைய நேசத்துக்குரிய அம்மை,
ஓ.
அம்மையையும் குறிக்கும்.
அது.
இந்த மந்திரத்துல ஆயம்னு ஒரு வார்த்தை இருக்கும்.
ம்.
ஆயம் என்பது பாசக்கூட்டம். அதாவது பசுபாச ஞானம்னு எடுத்துக்கிட்டா போதும். ஆயம்னா கூட்டம், பசுபாசத்தினுடைய பசுபாச ஞானங்களை பேசுறார் அதுல. இப்ப படிச்சீங்கன்னா மந்திரம் புரிஞ்சதுன்னா வேலை முடிஞ்சது. நேயத்தே நின்றோர்க்கு ஞானாதி நீங்கிடும், அது புரிஞ்சிட்டு.
ம்.
என்னது?
ஞானம்
சிவத்துல அழுந்திட்டாங்கன்னா இந்த சாதனங்கள் அவங்களுக்கு நீங்கும்னு தான் சொல்லியிருக்குது, இல்லைன்னு சொல்லல. அவன் விரும்பி செஞ்சா அவனை ஒன்றும் என்ன செய்ய முடியாது, பண்ண முடியாது. ஒரு பெரிய தொழிலதிபர், நான் வந்து நடந்து போறது தான் எனக்கு நல்லா இருக்குன்னு நடந்து போனால் நீங்கள் என்ன பண்ண முடியும்?
சொல்லுங்க.
டிவிஎஸ் கம்பெனிக்காரருடைய ஊர் வந்து அந்த ஊர் வழியாக நான் பஸ்ஸில் அடிக்கடி வந்திருக்கிறேன். திருநெல்வேலியில் இருக்குது அவர் டிவிஎஸ் கம்பெனிக்காரங்க ஊர். அந்த ஊரில் அந்த ஊருக்காரங்க வந்து வருஷத்தில் ஒரு நாள் ஊருக்காரங்க எல்லாருக்குமே உணவெல்லாம் செய்து கொடுப்பாங்க. அதை அது கூடவே இருந்த ஒரு வாத்தியார் என் கூட வேலை பார்த்தார். அவர் சொல்லுவார், ஸ்லீப்பர் தான் போடுவாராம் ஓனர். இந்த ஸ்லீப்பர் செருப்பு நூறு ரூபா நூறுரூவா நூற்றி இருபது ரூபா செருப்பு தான் போடுவாராம். ஆனால் அது அவருக்கு, அவர் வந்து இறங்கி வந்தால் பெருமையாக இருக்கும். என்ன சொல்கிறீங்க? இறங்கி வந்து அது அவர் விருப்பம்.
ஆமாங்க.
டிவிஎஸ் ஓனர் வந்து ரப்பர் செருப்பு போடணும்னு நம்ம சொல்ல முடியாது. அது யார் விருப்பம்?
அது
அவருடைய விருப்பம். ஆ அதே தான்.
நீங்கிடும். நேயத்தின் யாதிரு நேயத்தில் வீடாகும். அது சொல்லிட்டோம். ஆன்மா வந்து சிவத்தில் அளந்துனா வீடு பேர், அவ்வளவுதான். அடுத்தது நேயத்தில் நேயத்தை நேயத்தை உற்றவர், அதாவது சிவனுக்கு நேசமான அருளை பெற்றவர்னு எடுத்துக்கிடணும். ஆயத்தில் என்ற அறிவறிவாரே, அதாவது நாம பசுபாச ஞானத்தில் நின்றுக்கிறோம், நம்மை மும்மலங்கள் எல்லாம் பிடிச்சிருக்குது, அதையெல்லாம் அறிந்து அறிவார் என்ன அர்த்தம், அதுல இருந்து விடுபடுவார். நோய் அறிதல் என்பதன் பொருள் என்ன? நோயிலிருந்து விடுபடுதல், விடுபடுவார் என்று சொல்வதை பார்க்கிறோம். அடுத்த பகுதியை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்த வகுப்புகளில் நம்ம சரியான நேரத்துக்கு தொடங்கணும், சரியான நேரத்துக்கு நிறைவு பண்ணணும். நாளைக்கு நமக்கு சனிக்கிழமை, உங்களுக்கு வகுப்பு சனிக்கிழமை என்ற அளவு நிறைவு செய்வோம். சிவாய நம, சிவாய நம. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆறுதி கற்ப எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று சொல்லி நாளைய பணியை நோக்கி செல்வோம். சிவாய நம.